நண்பர்களே, பிப்ரவரி 2 உலக சதுப்பு நில நாள். உலகிலே இரண்டாவது பெரிய சதுப்பு நிலம் கொண்டது நம் மாநிலத்தில் இருக்கிற சென்னை. சென்னையில் ஒரு ஏரி நகரம் என்பார்கள். அது திருவள்ளுவர் காஞ்சிபுரம் தொடங்கி சற்றேறக்குறைய 1300 ஏரிகளை கொண்ட சதுப்பு நிலம் சென்னை. போன மாதம் ஏரிகளின் தண்ணீர் எப்படி இருக்கிறது என்று ஒரு ஆய்வு நடத்தினோம். நண்பர்களே, ஒரு அதிர்ச்சியான தகவல். 1 லிட்டர் தண்ணீரில் நடந்த ஆய்வில் 60 மில்லி நெகிழி என சொல்லுகிற பிளாஸ்டிக் நுண்துகள்கள் நாம் நீரில் கலந்திருக்கிறோம் என்பதை சதுப்பு நில நாளில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள நான் வருத்தப்படுகிறேன். உலகெங்கும் வியாபித்துள்ள கடலில் 80 லட்சம் டன் பில்லியன் கணக்கு நீங்க போட முடியாது. 80 லட்சம் டன் பில்லியன் பிளாஸ்டிக் குப்பைகளை நாம் கடலுக்கு சேர்த்திருக்கிறோம். அதுதான் பூமிக்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை என்று நாம் பேச வேண்டிய அவசியத்துக்கும் கட்டாயத்துக்கும் நாம் ஆளாவதற்கு காரணம், பெரிய பிரம்மாண்டத்தில் இவ்வளவு குப்பைகளை சேர்த்து இருக்கிறோம். அந்த குப்பையெல்லாம் தூக்கி தரையில் போட்டு விடலாம் என்று யாராவது பெரம்பலூரில் குறிப்பாக சிந்தனை அரங்கை கேட்பவர்கள் நினைத்தால், ஏன்னா இங்கு நிறைய தூர்வாருகிறவர்கள், நீர்நிலையை பாதுகாக்கிறவர்கள் இங்கு இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த கடலில் இருக்கிற பிளாஸ்டிக்கை தூக்கி தரையில் போட்டால் தரையில் 4 அடிக்கு வெறும் பிளாஸ்டிக்கே வந்துவிடும் என்கிற ஒரு உண்மையை நீங்கள் உள்ளத்தில் தேக்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதனால் தான் நண்பர்களே, சென்னையில் குறிப்பாக கடற்கரையில் ஆமைகள் தினமும் செத்து மிதக்கிறது, திமிங்கலங்கள் தினமும் செத்து மிதக்கிறது. ஆமா, ஆமைகளை திமிங்கலங்களை எல்லாம் கடலில் நம்பிக்கையோடு நம்பகத்தன்மையோடு 10,000 அடி ஆழத்துக்கு கீழே வாழுகிற ஒரு திமிங்கலத்தை நாம் இல்லாமல் செய்கிறோம் என்றால், நாம் தரையில் செய்கிற வன்மத்தின் ஒரு பகுதிதான் நாம் போடுகிற குப்பை என்பதையும் சேர்ந்து புரிந்து கொண்டால் இந்த சிந்தனை அரங்கம் சிறப்பு. 9 கோள்களின் வரிசையை இம்மாதம் முழுதும் பார்க்கலாம். குறிப்பாக சதீஷ் போன்றவர்களுக்கு தெரியும், அதுவும் பள்ளி கல்லூரியில் இருப்பவர்களுக்கு தெரியும். 9 கோள்களையும் இம்மாதம் டெலாஸ்கோப் என்று வைத்து அறிவியல் இயக்கம் இங்கு கூட ஒரு அழகான கோளரங்கம் போட்டிருக்கிறார்கள். 9 கோள்களையும் இந்த வாரம் இந்த மாதம் முழுக்க நேர்வரிசையில் பார்க்க முடியும் என்பது சிறப்பு தான். ஆனால் இந்த கோள்கள் எல்லாம் உயிர்கள் வாழும் ஒரே கோள் பூமிதான். அதனால் தான் பூமிக்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை என்கிற தலைப்பில் இன்றைக்கு பேச. 100 நாளுக்கு மேல் தொடர்ந்த வடகிழக்கு பருவமழை இன்றைக்கும் ஒரு 4 மாவட்டங்களில் காலை 10 மணி வரையிலும் கொஞ்சம் பெய்து, வடகிழக்கு பருவமழை என்கிற ஒரு பெரிய பருவத்தினுடைய முடிவிலும் பின்பனி காலத்தினுடைய முடிவிலும் அடுத்து கோடை காலத்திலும் கோடை காலத்தை வரவேற்கிற தருணத்தில் இருக்கிறோம். இது காலங்களை பேசுகிற காலம். ஆமா, காலங்களை நாம் பேச வேண்டும். ஒரு நீண்ட மழை காலத்தை நாம் இன்றைக்கு முடித்திருந்தாலும் கூட இனி அடுத்து வருகிற ஒரு நீண்ட கோடையை நாம் சந்திக்க வேண்டும். ஒரு நீண்ட கோடையை எப்படி சந்திப்பது என்றால், 1 டிகிரி செல்சியஸ் வெப்பம் கூடுமே ஆனால் ரொம்பவும் மோசமான விஷயம். இந்த பூமியில் குறிப்பாக தமிழ்நாட்டில் போன முறை அடித்த 102 103 செல்சியஸ் டிகிரியை தொட்ட இந்த வெப்பம் இந்த கோடை காலத்தில் ஒன்று கூடுமானால் 3 மாதம் பள்ளிகளை விடுமுறைக்கு விட வேண்டும். குழந்தைகளை பள்ளியில் வைத்திருக்க முடியாது. கட்டட வேலை செய்கிற லட்சக்கணக்கான உதிரி தொழிலாளிகள், வெயிலிலே வேலை செய்கிற பாட்டாளி மக்கள் காலை 10லிருந்து மாலை 5 மணி வரையிலும் வேலை செய்ய முடியாது. ஆமா, வேலை செய்ய முடியாது. இன்னொன்று, விவசாயிகள் பகலில் வயலில் இறங்கவும் முடியாது. ஆக கல்வியை, வேலையை, உணவை நாம் இழப்பரும் அளவுக்கு புவி வெப்பம் உயர்ந்து கொண்டே வருவதையும் உங்கள் சிந்தனைக்கு நான் விட்டு விடுகிறேன். புவி வெப்பம் உறைந்த பனியை உருகச் செய்து கடல் மட்டத்தை உயர்த்தி கொண்டே வருகிறது. நமக்கு தெரியல. போன மாசம் குப்பத்துக்கு போயிருந்த, சென்னைக்கு அருகில் ஒரு குப்பத்திலே 6வது படிக்கிற ஒரு பையன், அவனோடு இருந்து பேசிவிட்டு சொன்னேன், நீ எல்லாம் கொடுத்து வைத்தவன், கடலை தினமும் பார்க்கிற வாய்ப்பு இருக்கிறவன் என சொன்னேன். அவனும் சிரித்துக் கொண்டே ஆமாங்க ஐயா என்றான். இப்ப கடல் எப்படி இருக்கு உனக்கு? தினம் பார்க்கறையே கடல் எப்படி இருக்கு? ஒவ்வொரு நாளும் பார்க்கறையே சலிக்கலையா கடலை பார்த்தால் என்று கேட்டால் அவன் சொன்னான், போங்கய்யா, முன்னெல்லாம் கடலை பார்த்தா என் காலடியில கடல் கிடக்கிற மாதிரி தெரியும், இப்ப அது நெஞ்சுக்கு வந்துருச்சையா அப்படிங்கிறான். கடல் காலடியில் கிடக்க வேண்டிய கடல் நெஞ்சுக்கு வருகிறது என்றாலே கடல் மட்டம் உயர்ந்து கொண்டு வருகிறது என்பதை ஒரு குப்பத்தில், அதுவும் கடற்கரையோரம் வாழுகிற நெய்தல் நில மகன் சொல்லுகிறான் என்றால் நாம் நிறைய சிந்திக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம் என்பதை சொன்னேன். ஏன்னா நகர பிரிவிக்கிறது தெரியாது. நகரத்தில் வாழ்கிற நமக்கு இந்த உலகத்தின் சீரழிவு நமக்கு தெரியாது. இதுவரை மனித குலம் தனது வளர்ச்சிக்கு உதவிய வளங்களை எல்லாம் 82 விழுக்காடு தீர்த்து விட்டது. சிந்தனை அரங்கம் என்பது யோசிக்க இருக்க அரங்கம். இங்கதான் சிந்தனை அரங்கம் தான் உங்களை வாசிக்க தூண்டுகிற, யோசிக்க தூண்டுகிற ஒரு அரங்கம். நம் வளங்களை 82% தீர்த்து விட்டோம் என்பதை புரிந்து வாகனங்களை மனிதனால் உற்பத்தி செய்ய முடியும். ஒரு காருக்கு 10 கோடி ரூபாய் செலவிற்கு 10 கோடி கொடுத்து ஒரு கார் வாங்குகிற அளவுக்கு ஒரு காரை நவீனப்படுத்த முடியும், சந்தைப்படுத்த முடியும். ஆனால் அந்த கார் ரோட்டில் ஓடுவதற்கு பெட்ரோல் வேண்டும். பெட்ரோலை மனிதனால் உற்பத்தி செய்ய முடியாது. உணவை மனிதனால் உற்பத்தி செய்ய முடியாது. உணவை மனிதன் தொடர்ந்து வயலில் உற்பத்தி செய்யலாம், தண்ணீரை உற்பத்தி செய்ய முடியாது. அதுதான் ரொம்ப முக்கியம். யோசிக்க வேண்டியது, உணவை நாங்கள் எவ்வளவு வேணாலும் உற்பத்தி செய்து விடுவோம், ஆனால் ஒரு சொட்டு தண்ணீரை உங்களால் உற்பத்தி செய்ய முடியாது. அதுபோலதான் மின்சாரத்தை உற்பத்தி செய்யலாம். எவ்வளவு மின்சாரம் செலவானாலும் பரவாயில்லை, குளிர்காலத்தில் ஹீட்டர் போட்டுக் கொள்ளலாம், வெயில் காலத்தில் ஏசி போட்டுக் கொள்ளலாம். ஆனால் ஹீட்டரும் ஏசியும் ஓடுவதற்கு வேண்டும் மின்சாரத்தை நீங்கள் உற்பத்தி செய்யலாம். மின்சாரத்தை இயக்குகிற நிலக்கரியை ஒருபோதும் உற்பத்தி செய்ய முடியாது. இந்த பூமியில் தீர்ந்து கொண்டிருக்கிற 3 வளங்கள், ஒன்று பெட்ரோல், இன்னொன்று தண்ணீர், இன்னொன்று நிலக்கரி. ஆமா, மனிதனின் மோசமான கண்டுபிடிப்பு எது என்று கேட்கும். மனிதனின் நல்ல கண்டுபிடிப்பு மொழி என்றோ, மனிதனின் மோசமான கண்டுபிடிப்பு எது என்றால் அது நிலத்தடி நீர்.
இந்த கீழே நீர் இருக்கிறது, நிலத்திலிருந்து நீர் எடுக்கலாம் என்று நிலத்தடி நீரை எப்போது மனிதன் எடுக்க தொடங்கினானோ அன்றைக்கு அவன் வீழ்ச்சி ஆரம்பித்தான். அது அவனதல்ல. அதனால் தான் நம்மாழ்வார் சொன்னார், நீரை நிலத்தில் தேடாதே வானத்தில் தேடு என்று. ஒரு முறை எனக்கு நன்கு ஞாபகம் இருக்கிறது, இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டின் நிலத்தடி நீர்மட்டம் வெகுவாக குறைந்த முதல் மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம். நிலத்தடி நீர்மட்டம் இருக்கிற மாவட்டங்களிலே ரொம்பவும் கீழிறங்கிய மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம். ஆனால் கொஞ்ச நாளுக்கு பிறகு மருதையாற்று பக்கமும் பச்சைமலை நீரோட்டமும் நீங்கள் தூர்வாரி நீர்நிலைகளை நங்க வைத்து பெய்யும் மழை நீரை இந்த மண்ணில் தேக்கி வைத்ததின் பொருட்டு ஒரு 6-7 வருடத்திற்கு பிறகு வந்த நீராய்வில் பெரம்பலூரில் நீர்மட்டம் 4 விழுக்காடு மற்ற மாவட்டங்களை விட உயர்ந்திருக்கிறது. அதுதான் நீங்க செய்ய வேண்டிய வேலை. மகத்தான பணியை பெரம்பலூரில் இருக்கிற பசுமை ஆர்வலர்கள் செய்கிறார்கள் என்பதுதான் பெரம்பலூரின் பெருமை என்பதை உங்களிடத்திலே சொல்லுகிறேன். நீங்களும் நானும் இன்றைக்கு வசதி மிக்க வாழ்வுக்கு வந்திருக்கிறோம். நாம் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்கிற ஒரு அளவுக்கு நவீனத்தோடும் வசதி மிக்க வந்திருக்கிறோம். எனக்கு என்ன வருத்தம் என்றால், நாம் இன்றைக்கு நுகர்கிற எல்லாவற்றுக்கும், நாம் இன்றைக்கு வாழுகிற வசதி மிக்க வாழ்வு எல்லாவற்றுக்கும் இனிவரும் தலைமுறை ஒரு பெரிய விலையை கொடுக்க வேண்டியது வரும் என்பதை எச்சரிப்பதற்குத்தான் இந்த கூட்டம். இது ஒரு எச்சரிக்கையான கூட்டம், இது ஒரு முன்னெச்சரிக்கையான கூட்டம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை நோக்கி நம்மை நாமே நகர்த்தி கொள்ளுகிற கூட்டம். ஒரு பெரிய விலையை கொடுக்க வேண்டியது வரும் என்பதை நாம் பார்க்கிறோம். மனிதர்கள் இரண்டு உலகத்தை மிக கடுமையாக சீரழித்திருக்கிறார்கள். மனிதர்கள் இரண்டு உலகத்தை மிக கடுமையாக சீரழித்திருக்கிறார்கள். ஒன்று மண்ணடி உலகம், இன்னொன்று பனிநிலம். இன்னொன்று பனிநிலம். நண்பர்களே, பனிநிலத்தை சொல்லி பட்டிமன்றத்திற்கு போனால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கிறேன். நீங்கள் முதலில் சிந்திக்க வேண்டும், பிறகு சிரிக்கவும் வேண்டும். வாழ்க்கை என்பது சிரிக்க மட்டுமல்ல, சிந்திக்கவும் கூடும். ஆமா, குறிப்பாக பனிநிலத்தில் வாழுகிற பறவையை ஒரு 5 ஆண்டு காலம் தொடர்ந்து ஆய்வு செய்கிறார்கள் அறிஞர்கள். பெங்குவின் என்று ஒரு பறவை இருக்கிறது. அதெல்லாம் பனிநிலத்தில் வாழுகிற பறவை. நாம் இந்தியாவில் அந்த பறவை இல்லை. அந்த பறவைக்கு ஒரே ஒரு முட்டை வைக்கிற பறவை. பெங்குவின் பறவைக்கு ஒரு காலத்தில் நீண்ட சிறகுகள் இருந்தன. என்னதான் நீண்ட சிறகுகள் இருந்தாலும், அது கடல் மீது பறந்து பறந்தாலும் கடலுக்குள் மூழ்கித்தான் இரை பிடிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய சிறகை குறைத்து கொண்டு தன்னுடைய சிறகை துடுப்பாக மாற்றிக்கொண்டு வாழுகிற பறவை பெங்குவின். ஆண்டுக்கு ஒரு முறை அதற்கு இனப்பெருக்க காலம். அதுவரையிலும் மந்தை மந்தையாய் குவியல் குவியலாய் இருக்கிற பறவைகளில் எது ஆண் பறவை எது பெண் பறவை என்று தெரியாது.
ஆனால் இயற்கை காட்டி கொடுக்கும். 2 மாதத்திற்கு முன்பு பெண் பறவையினுடைய கழுத்துக்கு கீழே 2 வண்ண தூவிகள் முளைக்கும். அது ஒரு ஆண் பறவை பார்த்து விடும். அடடா, நேற்று வரையிலும் என்னோடு சுத்தி கொண்டிருந்த இந்த பறவை பெண் பறவை தானா? அந்த பெண் பறவை இடத்திலே எப்படி இசைவை கேட்பது? இசைவில்லாமல் எந்த பெண் பறவையும் பறவைகளால் நெருங்க முடியாது. இசைவை எப்படி கேட்பது? இருக்கவே இருக்கிறது கூழாங்கல். கொஞ்சம் மிச்சப்பட்ட மணலில் எங்கிருந்தோ மலையில் உருண்டு வருகிற சின்ன சின்ன கூழாங்கல்லில் ஒரு கூழாங்கல்லை தேர்வு செய்து, நல்ல கூழாங்கல்லாய் தேர்வு செய்து அந்த பெண் பறவை முன்னாடி கொண்டு போய் வைக்கும். பெங்குவின் அப்படியே அந்த கூழாங்கல்லை பார்க்கும். கூழாங்கல்லும் பிடித்து போய் கொண்டு வந்தவனும் பிடித்து போனால் அந்த கல்லை வாங்கி தன்னுடைய மடியிலே வைத்து உற்சாக மிகுதியில் காதல் இச்சையில் ஒன்றும் புரியாத மாதிரி மகிழ்ச்சியின் பெரிய மகிழ்ச்சியில் இன்னொரு கல்லை எடுத்து வரும். அதையும் வாங்கி அந்த பெண் பறவை மடியிலே வைத்துக் கொள்ளும். இன்னொரு கல் இன்னொரு கல் என்று ஒரு 10-15 கூழாங்கல்லை கொண்டு வந்து தர 10-15 கூழாங்கல்லையும் வாங்கி வட்டமாக கட்டி அதன் மீது ஏறி நின்று இரண்டும் இனப்பெருக்கம் செய்து அதனுள்ளே ஒரு முட்டையிட்டு ஆணும் பெண்ணும் மாறி மாறி அடைகாத்து ஒரு குஞ்சை இந்த பூவுலகுக்கு தருவது பெங்குவின் பறவையின் வாழ்க்கையின் நியதி. 5 ஆண்டுகளில் நடப்பது என்னன்னா, முட்டை வச்சாச்சு, அடைக்கு மாறி மாறி அடைகாத்துட்டு இருக்கும்போது பனிப்பாறை கடகடகடன் உருவி முட்டையை தூக்கி கடலில் போட்டுவிடும். ஒரு பெங்குவின் பறவைக்கு தெரியும் எந்த காலத்தில் பனி உருகும், எந்த காலத்தில் பனி உறையும். உருகுதல் வேறு, உறைதல் வேறு. எந்த காலத்தில் உருகும், எந்த காலத்தில் உறையும் என்று தெரிந்துதான் முட்டையிடுகிறது. பனி உறையும் காலத்தில் முட்டையிடுகிறது. ஆனால் காலநிலை மாற்றத்தால் வெப்பமயமானதால் முன்பே உருகி முட்டையை தூக்கி கடலில் வீசி விடுகிறது. இப்போ அடுத்த வருஷம் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம், நம்முடைய ஒவ்வொரு குழந்தையும் காப்பாற்றலாம். ஏன்னா ஒரு உயிர் தன்னுடைய சந்ததியை இந்த பூமியில் விட்டு விட்டு போவது என்பதுதான் நியாயமா. அடுத்த வருஷம் கொஞ்சம் முன்னாடியே முட்டையிட்டு அதே மாதிரி கூழாங்கல் எல்லாம் வாங்கி வச்சு முட்டையிட்டு அடைகாத்து குஞ்சு பொறிச்சாச்சு. குஞ்சு கண்ணு விழிக்கல, இன்னும் ரெக்கையும் முளைக்கல. ஆனாலும் ஒரு அழகான அந்த குஞ்சுக்கு அம்மாவும் அப்பாவும் ஆழ்கடலுக்குள் போய் நல்ல சத்தான மீன்களை கொண்டு வந்து ஊட்டி கொண்டிருக்கிறார்கள். பனிப்பாறை அப்படியே உருகி கண் விழிக்காத குஞ்சை தூக்கி கடலில் போட்டு விடுகிறார். 2 வருடம் 3 வருடம் தொடர்ந்து தன்னுடைய சந்ததியை இழக்கிற பெண்கள் அடுத்த ஆண்டு வண்ணத்தூவிகள் முளைத்ததும் ஆண்கள் எல்லாம் வரிசையாய் கல்லை தூக்க போவதற்கு முன் பெண் பெங்குவின் சொன்னது, ஆண்களே ஆண்களே அப்படியே நில்லுங்கள், ஆண்களே ஆண்களே அப்படியே நில்லுங்கள், இனி நீங்கள் கூழாங்கல்லை தூக்கி வராதீர்கள். கூழாங்கல்லை தூக்கி வர வேண்டாம் என்று ஒரு பனி நிலத்தில் வாழ்ந்து பழகிய பெங்குவின் தன்னுடைய சந்ததியோடு அடுத்த சந்ததியை பூமிக்கு தராமல் தன்னுடைய கதையை முடித்துக் கொள்ளுகிற ஒரு நிலையை இந்த உலக உருவாக்கி இருக்கிறது என்பதையும் சிந்தனா அரங்கில் ஆழ்ந்த வருத்தத்துடன் நான் பதிவு செய்கிறேன். எனக்கு எந்த மகிழ்ச்சியும் இல்லை இதை சொல்லுகிற போது. அந்த ஆய்வுகள் எனக்கு அடுத்த தலைமுறையை யோசிக்க வைக்கிற ஆய்வுகள். என்னையா, பறவைகள் இல்லாமல் நம்மால் வாழ்ந்துவிட முடியாதா? பறவைகள் பெரிய விஷயமா? பறவைகள் இல்லாட்டி இந்த உலகம் கெட்டா போயிரும் நினைப்போம். நீங்கள் டோடோ பறவையை உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்தி விட்டு போகலாம் என்று வந்திருக்கிறேன். மொரிசஸ் தீவில் மட்டும் வாழுகிற பறவை டோடோ, பெரிய பறவை. ஒரு காலத்தில் அதற்கும் பெரிய சிறகுகள் இருந்தன. ஆனால் மொரிசஸ் தீவின் ராஜாவாக இருப்பதால் எனக்கு எதற்கு சிறகு, நான் நடந்தே இந்த தீவை சுற்றுகிறேன் என்று அப்படியே நடந்துட்டே இருந்துச்சு. ஒரு 600 வருஷத்துக்கு முன்னாடி டச்சுக்காரர்கள் தண்ணி தாகம் எடுக்கிறது, எதிரே ஒரு தீவு தெரிகிறது, அந்த தீவுக்கு போனால் தண்ணீர் கிடைக்கும் என்று போன கப்பலை கரை ஒதுக்கி பீப்பாய் எடுத்துக்கொண்டு தீவு கரையேறுகிறார்கள். மொரிசஸ் தீவு கரையேறி பார்க்கிறார்கள். முதலில் ஒரு டோடோ ஓடி வருகிறது. அவ்வளவு பெரிய பறவை. பறவையை பார்த்த மனிதன் பீப்பாயை கீழே போட்டுவிட்டு பின்வாங்குகிறான். ஐயோ, இவ்வளவு பெரிய பறவையை நான் பார்த்ததில்லையே, இந்த பறவை ஓடி வந்து என் நெஞ்சிலே மிதிக்குமே, ஆனால் என் நெஞ்சு கிழிந்து விடாதா என்று மனிதன் பயக்கிறான். மனிதனை பார்த்து டோடோ பயக்கிறது. மனிதனும் டோடோவும் சந்தித்துக் கொண்ட முதல் தருணம், மனிதன் டோடோவுக்கு பயிர்ந்து பின்வாங்கி இன்னொரு வழியாக போய் பீப்பாயில் தண்ணீரை நிரப்பிக்கொண்டு இன்னொரு வழியாக வெளியே வருகிறான். 35 ஆண்டு கழித்து டச்சுக்காரர்கள் மொரிசஸ் தீவை காரணியாதிக்க நாடாக பிடிக்கிறார்கள். காரணம், இவ்வளவு பெரிய பறவை அங்கு இருப்பதால் நிறைய கனிம வளங்கள் அங்கே இருக்கும். ஆகவே கனிம வளங்களை சுரண்டி கொண்டு வந்து நம் நாட்டுக்கு வைத்தால் நாம் வளர்ந்த நாடாகலாம். எல்லாம் வளர்ந்த நாடுகளும் வளரும் நாடுகளின் வளங்களை சூறையாடியதுதான். எல்லா நாடுகளும் சூறையாடித்தான் தான் இன்றைக்கு வளர்ந்த நாடாக காட்டிக் கொள்கிறார்கள். அங்கே இருக்கும்போது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மட்டன் கடைக்கு போகாமல் எங்கும் பறக்காத நாய்க்குட்டியை போல் தன் காலை சுற்றி சுற்றி வருகிற டோடோ பறவையின் கழுத்தை அரித்து கறி சமைத்தார்கள். 30 ஆண்டுகளில் டோடோ என்கிற ஒரு பறவை மொரிசஸ் தீவில் அல்ல, இந்த உலகத்திலேயே இல்லாமல் போய்விட்டது. ஒரு பறவை இனம், பெரிய பறவை இனம் இல்லாமல் போய்விட்டது. அது பற்றி யாரும் கவலைப்படவில்லை. 400 ஆண்டுகள் கழித்து தன்னுடைய பண்பாட்டு தளத்திலே குலசாமியாக வைத்து வணங்குகிற கல்வாரி என்கிற ஒரு மரம் மொரிசில் எங்குமே இல்லை. இன்னும் நம்முடைய குலசாமியான மரத்தை புதிதாக ஒன்றும் காணோமே என்று நினைத்து எங்கெல்லாம் விதை கிடைக்குதோ அதையெல்லாம் கொண்டு வந்து நட்டு வச்சான். வரல. மாணவர்கள் நட்டார்கள், ஆசிரியர்கள் நட்டார்கள், சமூக ஆர்வலர்கள் நட்டார்கள், எந்த மரமும் வரவில்லை. பிறகு எப்படி வந்ததென்று ஆய்வு செய்த போது உலகிலே ஆகச் சிறந்த தாவர வண்டல்களை கொண்டு வந்து ஆய்வு செய்து வெட்டி ஒட்டி 4 ஆண்டுகள் ஆய்வு செய்த பிறகு அவன் ஒரு பேப்பரில் ஒரு சின்ன செய்தியை எழுதிவிட்டு போனான். ஆய்வு செய்தவர்கள் சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்பு மொரிசஸ் தீவில் டோடோ என்கிற ஒரு பறவை வாழ்ந்ததுக்கான தொல்லெச்சங்களை நாங்கள் தேடி கண்டடைந்தோம். முக்கியம். டோடோவின் வாய் இவ்வளவு பெருசாக இருக்கிறது, கல்வாரி மேஜரின் கனி இவ்வளவு பெருசாக இருக்கிறது. கல்வாரி மேஜரின் கனி பழுத்து கீழே விழுந்ததும் டோடோ பறவை ஓடிப்போய் அதை அப்படியே விழுங்கி சதையை, சாறை, நாரை தனக்கு சாப்பாடாய் எடுத்துக்கொண்டு அந்த கொட்டையை தன்னுடைய குடலுக்குள்ளே நொதித்து டோடோ எங்கே எச்சம் கழிக்குமோ அங்கேதான் கல்வாரி மேஜர் என்கிற ஒரு தாவரம் வரும். ஆக ஒரு பறவையை இழந்த தேசம் ஒரு தாவரத்தையும் இழப்பது இயற்கை விதி மாத்திரமல்ல, அது அறிவியல் விதியும் கூட என்ற ஒரு செய்தி வந்த பிறகுதான் சலீம் அலி இந்தியாவில் எல்லா இடங்களிலும் நடந்தும் நகர்ந்தும் 1300 பறவைகளை ஆவணம் செய்துவிட்டு 4 வரியில் எழுதினான். பறவைகள் இல்லாத உலகத்தில் மனிதர்களால் வாழ முடியாது, ஆனால் மனிதர்கள் இல்லாத உலகத்தில் பறவைகளால் வாழ முடியும் என்று சலீம் அலி நமக்கு சொல்லி வைத்து போயிருக்கிறார். நாம் அடுத்த தலைமுறைக்கு எதை விட்டு விட்டு போவது? நான் போகிற போது உங்களிடத்திலே பட்டிமன்றத்தை விட்டு விட்டு போகிறேன். ஆனால் நண்பர்களே, நீங்கள் போகிற போது எதை விட்டு விட்டு போக வேண்டும் அடுத்த தலைமுறைக்கு? காரையா, பங்களாவையா, செல்போனையா, கம்ப்யூட்டரையா, கரன்சிகளையா? எதுவும் அவர்களை காப்பாற்றாது. பெரம்பலூரில் நல்ல நீர் இருக்க வேண்டும். பெரம்பலூரில் நல்ல காற்று வீசிக்கொண்டிருக்க வேண்டும். பெரம்பலூரில் நல்ல நிலம் எப்போதும் இருக்க வேண்டும். அதுதான் அவர்களை காப்பாற்றும். மழை காலத்திலெல்லாம் ஓடி வருகிற மருதையாரை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். எப்போதும் உங்களுக்கு ஒரு 5-6 ஏரியை நிரப்பி போகிற பச்சைமலையிலிருந்து வழிந்தோடுகிற நீரை நீங்கள் பாதுகாத்து வைத்திருக்க வேண்டும். அதுதான் இந்த நாளில் அடுத்த தலைமுறையை வாழ வைக்க, இன்னும் பிறவா தலைமுறையை வாழ வைப்பதற்கு அவர்களுக்கு நீங்கள் பெரம்பலூரில் விட்டுவிட்டு போவது என்பது பெரம்பலூரில் இருக்கிற இயற்கையை என்பதை ஞாபகப்படுத்தி, இன்னும் பிறவா தலைமுறை இந்த பூமியில் உயிர் வாழ்வதற்கு நீங்கள் இதை கடைபிடிக்க வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி ஒரு சின்ன கதை சொல்லி முடிக்கலாமா? முடிக்கலாம் என்கிறார் பெரியவர். நண்பர்களே, பாலைவனத்திலே ஒரு பயணி 5 நாட்களாக தண்ணீர் இல்லாமல், ஒரு சொட்டு தண்ணீர் இல்லாமல் தண்ணீரை தேடி அலைகிறான். பாலைவனத்தில் எங்கும் தண்ணீர் இல்லை. பாலைவனத்தில் தண்ணீர் இல்லை என்று தெரிந்து ஏன் அவன் அங்கு தேடிக்கொண்டிருக்கிறான் என்றால், பாலைவனத்தின் நியதி தண்ணீர் இருக்கும் ஊற்றிருக்கும் இடங்களில் போர்வெல் போட்டு வைத்திருப்பார்கள். அவன் அந்த போர்வெலைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறான். போர்வெலை பார்த்தால் எப்படியும் தண்ணீர் இருக்கும் என்பதாக 5 நாள் தேடுகிறான் ஒரு போர்வெலை.
ஐந்தாவது நாள் சொல்லுகிறான், மாலை தூங்கும் போது, நாளை விடியும் போது ஒரு போர்வெலில் தண்ணீர் இல்லாமல் போனால் நான் இங்கேயே பிணமாய் வீழ்ந்து விடுவேன் என்கிறான். அவன் ஒட்டகம் ரொம்பவும் சலித்து போய்விட்டது. அவனும் தண்ணீர் இல்லாமல் வியர்வையும் கண்ணீருக்கு கூட தண்ணீர் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறான். ஆறாவது நாள் காலை 10 மணிக்கு ஒரு போர்வெலை கண்டுவிடுகிறான். போர்வெலை கண்ட மாத்திரத்தில் ஒட்டகத்திலிருந்து குதித்து அந்த மணலில் தக்கி முக்கி நடந்து போய் போர்வெலுக்கிட்டு போகிறான். ஒரு வாளி நிறைய தண்ணீர் அடித்து வைத்திருக்கிறது நண்பர்கள். அதுதான் பெரம்பலூரின் ஆதார். ஒரு வாளி நிறைய தண்ணீர் அடித்து வைத்திருக்கிறது. ஆனால் அந்த தண்ணீர் சேரும் சகதியுமாக இருக்கிறது. அவ்வளவு பாலைவன குப்பைகளும் அந்த தண்ணீரில் கிடக்கிறது. காரணம், அந்த தண்ணீர் அடித்து வைத்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. தண்ணீர் அப்படியே குடிக்கலாமா தாகத்துக்கென்று யோசிக்கிறான். டக்குன்னு ஒரு போர்டுக்கு முன்னாடி மாட்டிருக்குது, மைக் செட்ல வச்ச போர்டு மாதிரி. என்ன போர்டு மாட்டிருக்காங்கன்னு போர்டை தூசட்டி பார்க்கிறான். தண்ணீரை குடித்து விடாதே, போர்வெலுக்குள் ஊற்று, பிறகு அடி, தண்ணீர் வரும், தேவைக்கேற்ப குடி. அதுதான் வாசம், தேவைக்கேற்ப குடி, ஆசைக்கேற்ப குடிக்காதே. தேவைக்கேற்ப வாழ், ஆசைக்கேற்ப வாழாதே என்று அவன் போர்டில் பாலைவனத்தில் எழுதி வைத்திருக்கான். தூசம் தட்டி வச்சுட்டு தண்ணியை போர்வெலுக்குள் ஊத்தணுமல்ல, சரியான தண்ணி தாவம், ஊத்தலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறான். நண்பர்களை, பெரம்பலூரில் இருக்கிற கதையைத்தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஊத்தலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறான். அறிவு சொல்லுகிறது, மடையா, இருக்கும் தண்ணீரையும் போர்வெலுக்குள் ஊட்டிவிட்டு அடித்து பிறகு வராமல் போனால் என்னடா செய்வாய்? குடி. அடுத்த ஒருவனை பற்றி நீ யோசிக்காதே. அடுத்த ஒருவனை பத்தி உனக்கு என்ன பிரச்சனை? அவனுக்கு இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, நீ குடி. அறம் இருக்கிறது. தமிழில் மட்டும் ஒரு அறம் இருக்கிறது. வள்ளுவன் சொன்ன அறம், வள்ளலார் சொன்ன அறம் என்று தொடர்ந்து நீளுகிற தமிழர் வாழ்க்கையின் தொன்மமும் தொன்மமும் தொடர்ச்சியுமாக தொடர்கிற அறம் சொல்கிறது, வேண்டாம், எவனும் சும்மா எழுதி வைக்க மாட்டான். எவனோ சும்மா எழுதி வைத்த ஆயிரக்கணக்கான புத்தகங்களை நாம் அடுக்கி வைத்திருக்கிறோம், சந்தைப்படுத்தி இருக்கிறோம். உண்மை இருக்கும், போர்வெலுக்குள் ஊற்று என்கிறான். அவன் அறம் சொல்வதை கேட்டு தண்ணீரை போர்வெலுக்குள் ஊற்றுகிறான். நண்பர்களே, ஊற்று போது 2 நிமிடம் கழித்து ஒரு சத்தம் கேட்கிறது. போல 2 நிமிடம் பயணித்து புவியீர்ப்பு விசையில் வேகமாக பயணித்து போய் தண்ணி கீழே விழுந்திருக்கு. அடிக்கிறான், 1 நிமிஷம் அடிக்கிறான், தண்ணீர் வரல. 2 நிமிஷம் அடிக்கிறான், தண்ணீர் வரல. 3 நிமிஷம் அடிக்கிறான், தண்ணீர் வரல. ஐயோ, அறிவு சொல்வதை கேட்டிருக்க வேண்டுமே, அறம் சொன்னதை கேட்டு விட்டோமே என்று ஏங்குகிறான். இருந்தாலும் நம்பிக்கையை தவறாமல் அடித்துக் கொண்டே இருக்கிறான். முதலில் ஒரு சொட்டு தண்ணீர் அந்த போர்வெல் வைப்பிலிருந்து கசிகிறது. ஒரு சொட்டு தண்ணீரை பார்த்தவன் உற்சாகத்தோடு அடிக்கிறான். புது வெள்ளம் பக்கெட்டை வாளியை நிறைக்கிறது.
சந்தோஷமாக அடித்து வேண்டும் அளவுக்கு தண்ணீர் குடிக்கிறான். கொண்டு போன பீப்பாய்களில் தண்ணீர் நிரப்புகிறான். ஒட்டகத்துக்கு தண்ணீர் காட்டுகிறான். மறக்காமல் அவன் திரும்பி வரும்போது வாளியை கழுவி நல்ல தண்ணீர், ஒரு தண்ணீரை அடித்து வைத்துவிட்டு இந்த போரலை தட்டி இந்த போர்வெளில் வைத்துவிட்டு நடந்து போகிறான். நண்பர்களே, அந்த வாளி தண்ணீர் என்பது அடுத்து வருகிற மனிதர்களின் இன்னும் பிறவா தலைமுறையின் தண்ணீர். அந்த தண்ணீரை, அந்த பசுமையை, அந்த வளத்தை பெரம்பலூர் மக்கள் விட்டுவிட்டு போனால் இந்த சிந்தனை அரங்குக்கு கிடைத்திருக்கிற பெருவெற்றியாய் கருதி அன்பு தம்பி முத்துவை நான் பட்டிமன்றத்துக்கு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம்.